அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி tiruppur மாவட்ட சுற்றுப்பயணத்திற்கு வருகை தர உள்ளதை முன்னிட்டு வரவேற்பு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பல்லடம் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி.வேலுமணி, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினர். இந்த கூட்டத்தில் பூத் கமிட்டி அமைப்பு நிர்வாகிகள் தினமும் 2 மணி நேரம் கட்சி பணியில் ஈடுபடுதல், எடப்பாடியார் வருகையை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தல், அதிமுக ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட திட்டங்களை விளக்குதல், திமுக நிறுத்திய திட்டங்களை கூறுதல் போன்ற பல்வேறு வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டன. மேலும் அனைவருக்கும் மாவட்ட செயலாளர் மூலமாக வழங்கப்பட்ட புத்தகங்களை பயன்படுத்தி சிறப்பாக பணியாற்றுமாறு வலியுறுத்தப்பட்டது. முன்னதாக மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரனுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்த எஸ்.பி.வேலுமணி MLA.
பொறுப்பாளர் செயல்வீரர் கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் kovai மாவட்டத்திலே மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை ஆரம்பித்து இன்னைக்கு சிறப்பான முறையிலே இந்த பயணம் சென்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 100 தொகுதிக்கு மேல் இன்றைக்கு அந்த பயணத்தை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் எழுச்சியான முறையிலே பொதுமக்கள் அவரை வரவேற்று அடுத்த முதலமைச்சர் நீங்கள் தான் என்று வரவேற்று சிறப்பான முறையில திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே 4 வருடம் 2 மாதம் அற்புதமான ஆட்சி தந்து சிறப்பான முறையில அம்மா அறிவித்த திட்டங்கள் மட்டுமல்ல, அம்மா எதிர்பார்த்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்த அற்புதமான முதலமைச்சராக இருந்தார். அந்த சாதனைகளை எடுத்து சொல்றார். ஆகவே 4.5 ஆண்டு காலமாக திமுக செய்யாத திட்டங்களையும் எடுத்து சொல்லி இன்னைக்கு மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று முடிவு செய்து பெருந்திரளான முறையில் கூட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த tiruppur மாவட்டத்துக்கு நம்ம வந்து இன்னைக்கு கூட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடியே நான் வாழ்த்து சொல்லிட்டு அதே போல பேட்டி கொடுத்திருந்தேன். tiruppur மாவட்டத்துல மண்ணின் மைந்தரான அருமையண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இன்றைக்கு துணை ஜனாதிபதியாக பாரத பிரதமர் அறிவித்து இந்த களத்தில் இருக்கார். பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்கள் அனைவர் சார்பாக, எங்களின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் நன்றியும் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். ஏன்னா அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் 3 முறை 4 முறை kovai மாவட்டத்திலே kovai பாராளுமன்றத்தில் போட்டியிருக்கிறார். 3 முறை நானே அவருக்கு பணியாற்றினேன், நாங்கள் எல்லாருமே பணியாற்றினோம். ஆகவே எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக அண்ணன் சிபிஆர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு அற்புதமான ஒரு கருத்தை நம்முடைய மாநிலத்தை சேர்ந்தவர் அப்துல் கலாமுக்கு, ஐயா அப்துல் கலாமுக்கு பின்னால் மிகப்பெரிய வாய்ப்பை பாரத பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுக்கு பெருமை. கண்டிப்பாக எங்களது பொதுச்செயலாளர் சொன்னதை அனைத்து கட்சிகளும் அது கண்டிப்பாக அதை செய்தால் உண்மையான தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக அதை விரும்புகிறார்கள். ஆகவே இன்றைக்கு சிபிஆர் அவர்கள் இன்றைக்கு துணை ஜனாதிபதியாக வருவது நமக்கெல்லாம் பெருமை. கண்டிப்பாக அவருக்கும் வாழ்த்துக்கள். மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார், மாற்று கருத்தில். இன்றைக்கு அவரை பொறுத்தளவுக்கு ஒரு எளிமையான மனிதர், அனைவரும் அன்பாக பழகக்கூடியவர். ஆகவே ஒரு நல்ல பதவி, அவருக்கு தகுதியான பதவி. இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பொறுத்தளவுக்கு எடப்பாடியார் நேற்றே பேசினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடாம எந்த கட்சியுமே அரசியல் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட தலைவர் எங்களுடைய தலைவர். அதிமுகவை ஆரம்பித்த, அற்புதமான இயக்கத்தை ஆரம்பித்து, பொன்விழா கண்ட இயக்கத்தை இன்னைக்கு ஆரம்பித்த தலைவர், தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார், அம்மா முதலமைச்சராக, எடப்பாடியார் இருந்தார். ஆகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய நல்லாசியுடன், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாசியுடன் 2026ல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வருவது உறுதி. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளில் பார்க்கக்கூடிய மக்கள், வருகின்ற மக்கள் அதை வந்து பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை வந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.